அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் பூச நட்சத்திரக்காரங்க, பூச நட்சத்திரக்காரர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்த்துடலாம். பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து பாருங்கள், கடகராசியில் இருக்கும். அதாவது poosam 1 2 3 4 4 பாதங்கள் உள்ளடக்கிய rasi தான் கடகராசி. ஏன்னா ஒரு சில நட்சத்திரத்துக்கு வந்து 2 rasi வரும். அது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் இருப்பீங்க. இது உடைபடாத நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் கடகராசி. பொதுவாகவே பூச நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, பொறுமையாக இருந்து தாங்க காரியத்தை சாதிப்பாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது சனியோடைய நட்சத்திரம். எளிமையாக இருப்பாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்கள், பணக்காரன் ஏழை வித்தியாசம் வச்சு பழகுவாங்க. ஆனால் பூச நட்சத்திரக்காரங்க அப்படி கிடையாது. எல்லாத்துட்டையும் சமமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் சரி சமமாக இருக்கணும், இந்த மாதிரி நினைக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க தான் பூச நட்சத்திரம். சமமாக பழகுவாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க. எளிமை மிக்கவங்க தான் பூச நட்சத்திரக்காரர்கள். எளிமையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனியோட குணம். அந்த சனியோட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கேரக்டர் இருக்கும். எளிமையாக இருப்பாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிற குணமும் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த பிடிவாத குணத்தையும் கொடுத்துரும். அதாவது நான் இப்படி தான், என்னோடய கேரக்டர் இப்படி தான், இஷ்டம் இருந்தால் இரு, பழகு, இல்லைன்னா போயிட்டே இரு, அந்த மாதிரியும் இந்த பூச நட்சத்திரக்காரங்கிட்ட அந்த குணமும் இவங்ககிட்ட இருக்கும். யதார்த்தவாதின்னு சொல்லலாம். எளிமை விரும்பக்கூடியவர்கள் பூச நட்சத்திரக்காரங்கள். ஆன்மீக எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. என்னதான் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட அந்த இறக்க குணமும் இவங்ககிட்ட சேர்ந்து இருக்குது. இறக்க குணம், ஆன்மீக சிந்தனை, இறை வழிபாடு, சாமி நம்பிக்கை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பூச நட்சத்திரக்காரங்க பாருங்கள், சாமி நம்பிக்கை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். சாமி வெறுக்க மாட்டாங்க. கோயில் குளத்துக்கு போகிறது, தானம் தர்மம் பண்ணுறது, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறது இயல்பாகவே அவங்களோட கேரக்டராக இருக்கும். என்ன ஒரு சில பேர்த்துக்கு அந்த பிடிவாத குணமும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி, முன்னாடி சொன்ன மாதிரி, நான் இப்படி தான், என்கிட்ட இஷ்டம் இருந்தால் என்கிட்ட பேசி பழகுங்க, இல்லை போயிட்டே இருங்க, அந்த மாதிரி ஒதுங்கிடுவாங்க ஒரு சில பேரெல்லாம். அது இந்த கேரக்டர் பூச நட்சத்திரக்காரங்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அன்பு பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. என்ன காரணம்? பூசம்ங்கிறது சனியோட நட்சத்திரம். அது வந்து உங்களுக்கு சந்திரனுடைய ராசியில் இருக்கிறதுனால அந்த சந்திரனுடைய குணமும் சேர்ந்து இருக்கும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. இறக்க குணம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். தாய் பாசம் மிக்கவங்கன்னு சொல்லலாம் பூச நட்சத்திரக்காரங்க. இதெல்லாமே இந்த நட்சத்திரத்தோட ஒரு குணம்னு சொல்லலாம். இப்போ பிறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சனி திசையில் தான் இங்கே இருப்பீங்க. நீங்கள் பிறக்கும் போது சனி திசையில் தான் பிறந்திருப்பீங்க. ரெண்டாவதாக வந்து புதன் திசை வரும். 17 வருஷம் புதன் திசை நடத்தும்.
மூணாவதாக வந்து கேது திசை 7 வருஷம் நடக்கும். நாலாவது சுக்கிர திசை நடக்கும். இந்த ரெண்டாவதாக வரக்கூடிய அந்த புதன் திசை தான் ரொம்ப முக்கியமான திசை. அப்போ நாலாவதாக வரக்கூடிய இந்த சுக்கிர திசை ரொம்ப முக்கியமான திசைன்னு சொல்லலாம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா பிறக்கும் போது சனி திசையில் பிறந்து ரெண்டாவதாக புதன் திசை வரும்போது அந்த புதன் வந்து ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, படிப்பறிவு இல்லாமல் பண்ணி விட்டுருவார். நிறைய பூச நட்சத்திரக்காரங்க பாருங்கள், ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இதெல்லாம் இருக்கவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் படிக்காமல் இருப்பாங்க. என்ன காரணம்? அந்த புதன் வந்து ஜாதகத்தில் கெட்டு போயிடும். இளம் வயதில் அந்த படிப்பில் தடை ஏதோன்னு வந்துடுது. ஒரு சில பேர்த்துக்கு தடைப்பட்டு அப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கல்வியே தடையாயிருது. தடைப்பட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது, இல்லை சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மளிகை கடை வச்சுருக்கவங்க, அந்த கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஏதோ ஒன்று கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் பாருங்கள், இந்த பூச நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. என்ன காரணம்? அது சனி திசை முடிஞ்சுங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தசை 17 வருஷம் வரனால இந்த 15 20 வயசு, அது அந்த 20 வயசுக்கு மேலே தான் புதன் தசை. ஒரு சில பேர் 15 வயசுக்கு மேலே வரும், ஒரு சில பேருக்கு 20 வயசுக்கு மேலே வரும். ஏன்னா என்ன நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி பிறந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா சனி தசை முடிஞ்சு அந்த ரெண்டாவது வரக்கூடிய புதன் தசை ஒன்றா ஒரு சில பேர் வந்து சின்ன வயசுல வந்து பார்த்திங்கன்னா தொழில் பண்ண வச்சிருது, இல்லை ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு எடுத்து விட்டு வேலைக்கு போக வச்சிருது இந்த புதன் தசையில். ஒரு சில பேருக்கு புதன் தசை நல்ல ஒரு யோகத்தை செய்யுது. என்ன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்துக்கு பிறந்தவங்க, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் புதன் ரொம்பவே நல்லது பண்ணிடும். சிம்ம லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கெல்லாம் புதன் தசை அருமையாக இருக்கும். மேஷ லக்னத்தில் விருச்சக லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு இந்த சின்ன வயசில் நடக்கிற புதன் தசை நல்லது பண்ணாது கண்டிப்பாக. இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தில் இருக்கீங்களா, இல்லை விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு புதன் தசை அவயோக திசை. 17 வருஷம் உங்களுக்கு வாழ்க்கை ஒன்றுமே இருக்காது. ஒரு சில பேர் 40 வயசுக்கு மேலே டெவலப் ஆவாங்க பார்த்தீங்களா. 40 வயசுக்கு மேலே அந்த சுக்கிர தசை வரும். அந்த சுக்கிர தசையில் தான் அந்த 35 40 வயசுக்கு மேலே வர சுக்கிர தசையில் தான் ஓரளவுக்கு யோகத்தை பண்ணும். அந்த சுக்கிரன் வந்து நல்ல லக்னம், நீங்கள் வந்து ரிஷப லக்னம் அல்லது துலாம் லக்னம் அல்லது கன்னி லக்னம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம், விருச்சக லக்னம் கூட சுக்கிர தசை நல்லா தான் பண்ணுது. ஆனால் நீங்கள் வந்து மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தீங்கன்னா அந்த சுக்கிர தசை வந்து பெருசாக நல்லது பண்ணுறது கிடையாது. கடன், பெண்களால் அசிங்க அவமானம், வியாதி, உடம்புல வியாதி, தீராத வியாதிகள், இதெல்லாமே இந்த 20 வருஷம் சுக்கிர தசை பண்ணிடுது. அது பார்க்க முடியுது. நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் சுக்கிரன் நல்லதே பண்ணுறது கிடையாதுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற லக்னங்களுக்கு மிதுன லக்னம், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம், மகர கும்ப லக்னம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து யோகத்தை செய்யுது. ஏன்னா அது பரிபூர்ண ராஜயோக அதிபதியாக வரும். அதாவது மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் நல்லது பண்ணுவார், கன்னி லக்னத்துக்கு நல்லது பண்ணுவார், ரிஷப துலாம் லக்னத்துக்கு நல்லது பண்ணுவார், மகர கும்ப லக்னத்துக்கெல்லாம் கண்டிப்பாக சுக்கிரன் யோகத்தை செய்வார். அதில் சந்தேகமே கிடையாது. இப்படி தான் உங்களோட லைஃப் போகும்.
நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும், என்னதான் இறக்க குணம் இருந்தாலும், திறமைசாலி அறிவாளியாக இருந்தாலும், நேரம் நல்லா இல்லைன்னா திறமை இல்லாதவங்க ஜெயிச்சுட்டு போவாங்க. திறமை இல்லாதவங்க, ஒன்றுமே இல்லாமல் அறிவு இல்லாதவங்க, திறமை இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்களாம் பாருங்கள் சம்பாதிச்சுட்டு போவாங்க. அந்த டைமில் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போகும். என்ன காரணம்? ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகநிலை தான் நடக்கக்கூடிய இந்த தசாபுத்தி காமிச்சு கொடுத்துரும். கிரகங்கள் நல்லா இருந்தால் நல்லது பண்ணும் நம்மளுக்கு. கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா நம்ம தீய கர்மால கெட்ட கர்மால இருக்கான்னு அர்த்தம். நெகட்டிவான விஷயங்கள் தான் வாழ்க்கையில் சுற்றி நடக்கும். அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி பாருங்கள். ரெண்டாவது வரக்கூடிய புதன் தசை ஒரு அருமையான திசையாக இருக்கும். அந்த உங்கள் தசை வந்து இந்த புதன் தசை வந்து யோகத்தை செய்யணும்னா ஜாதகத்தில் புதன் ராகுவோடையோ செவ்வாயோடையோ சனியோடையோ புதன் கெடவே கூடாது. ராகு சனி செவ்வாயோட புதன் கெட்டு போச்சுன்னா அந்த புதன் தசை 17 வருஷம் புதன் தசை நல்லது பண்ணாது. இந்த நாலாவதாக வரக்கூடிய சுக்கிர தசை அதுவும் சனி ராகு செவ்வாயோட காம்பினேஷனெல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கேதுவோடு இருக்கிற சுக்கிரன் கூட ஓரளவுக்கு நல்லது பண்ணுது. ஆனால் ராகுவோடு இருக்கிற சுக்கிரன் தசை வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் பண்ணி விட்டுரும். பணக்காரனாக இருந்தவங்க கீழே தள்ளிடும், இல்லை ஒன்றுமே இல்லாதவங்களை பார்த்திங்கன்னா சுத்தமாக கீழே தள்ளிடும். அசிங்கமான பிரச்சனை, வியாதி, கடன் தொல்லைகள், எதிர்ப்பு எல்லாமே இந்த சுக்கிர தசையில் வர்றது கண் கூட பார்க்க முடியுதுங்க. ஒரு சில ஜாதகத்தில் வருது அந்த மாதிரிலாம் நடக்குது சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன தெய்வங்க சார் நாங்கள் வழிபடுறது, என்ன தெய்வத்தை வழிபடலாம், என்ன சாமி கும்பிடலான்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. பூச நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. ஏன்னா நட்சத்திர அதிபதியை வந்து பார்த்திங்கன்னா சனி. அப்போ சனியோட ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாறில் இருக்குது. திருநள்ளாறு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபடுறது ரொம்ப நல்லதாக சிறப்பான பலனை கொடுக்கும். அதேமாதிரி காவல் தெய்வங்கள் வழிபாடு, காவல் தெய்வங்கள் முனீஸ்வரன், ஐயனார், கருப்புசாமி, மாடன் போன்ற தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ரெகுலராக, சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் 6, 8 தசாபுத்தி நடக்காமல் இருக்கணுங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடாது. விருச்சக லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும் புதன் தசை வரக்கூடாது. சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. மற்ற லக்னக்காரங்களுக்கு கூட ஓரளவுக்கு நல்லது பண்ணிடுது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் 6, 8 தசாபுத்தி வருதா, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் நட்சத்திரம் வந்து கடகராசி பூச நட்சத்திரம் தெரிஞ்சிருச்சு, அப்போ என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் கொடுப்பனை என்ன, நீங்கள் நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனி உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இது எல்லாமே ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும், சரிங்களா? தெளிவாக பார்த்து சொல்ல முடியும். உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக 100% துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.